அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினந்தோறும் இருபது அப்படின்ற தலைப்பில் டெய்லி ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே ரெண்டு வீடியோ முடிஞ்சிருக்கு, இது மூணாவது வீடியோ. ஸோ இதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே பத்துக்கு பத்து தினந்தோறும் பத்து அப்படின்ற த இதில் ஒரு பன்னெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட்டும் கீழே கொடுக்குறோம். இது இல்லாமல் முந்தைய தமிழ் அறிஞர்களை பற்றி முந்தைய தேர்வுகளில் எப்படிலாம் கேள்விகள் கேட்டுருக்கு கேட்டிருந்தாங்க அப்படின்றத பற்றி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதுவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணும்னா செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு கேள்வி, நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் நடுவண் அரசு. சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். அடுத்து லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. மனோன்மணியம். அடுத்து மனோன்மணியத்தை இயற்றியவர் யார்? ஸோ சுந்தரம் பிள்ளை. அடுத்து செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? இர இரண்டாவது பருவம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி அப்படின்னு வரும். ஸோ இதில் ரெண்டாவது பருவம் செங்கீரை பருவம். அடுத்து பெரிய புராணத்திற்கு சேக்கியார் இட்ட பெயர் திருத்தொண்ட புராணம். அடுத்து சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது யாது? பல்கலைக்கழகம். அடுத்து பொருள் அறிந்து பொறுத்துக. தடக்கர், எண்கு, வல்வுகீர், தரிசனம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தரிசனம் அப்படின்னா காட்சி, தடக்கர் அப்படின்னா பெரிய யானை, அடுத்து எண்கு அப்படின்னா கரடி. ஸோ மீதி இருக்கிறது வல்வுகிர் கூர்மையான நகம். இப்போ பாருங்கள், தடக்கர் மூன்று, எண்கு ஒன்று, வல்வுகிர் கூர்மையான ந நகம் நான்கு, தரிசனம் காட்சி இரண்டு. ஸோ மூணு ஒன்று நான்கு ரெண்டு ஆ தான் சரியான விடை. ஆ குறில். அடுத்த கேள்வி, குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேறு பெயர் பத்திரை. ஸோ குண்டலகேசியின் தலைவி வந்து குண்டலகேசி தான், அவளுடைய வேறு பெயர் பத்தரை. அடுத்து கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சமணத்துறவி. அடுத்து சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் மணிமேகலை.
அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது எது கேள், மன்னுயாக்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையிலும். இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அறம் அப்படின்னு சொல்கிறது மணிமேகலை. அடுத்து குறுந்தொகை நூலின் பாவகை யாது? ஸோ குறுந்தொகை நூலினுடைய பாவகை அகவற்பா. குறுந்தொகை நூலின் பாவகை அகவற்பா. அடுத்து துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேரடியன் செல் செறிந்தன்ன நிறுத்தினான் இக்கூற்றுக்கு உரியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை யாரை பார்த்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா குகன். ஆன்சர் குகன். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று ஏலாதி. ஸோ இது வந்து நற்றிணையும் பரிபாடலும் வந்து எட்டு தொகை நூல்கள். இது வந்து பத்து பாட்டு நூலில் வரும். அடுத்து பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? பெருமுத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் நாலடியார். அடுத்து கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்கள அவர்களிடம் உள்ள டேஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்கள். கல்விக்கு விளக்காக விளங்குவது அவர்களிடம் இருக்கிற நல் எண்ணங்கள். அடுத்து பொருட்பாலின் இயல்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அரசியல், அங்க அங்கவியல், ஒழிபியல், இது வந்து பொருட்பா. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், இது வந்து அறத்துப்பால். அறத்துப்பால், பொருட்பால், இது வந்து இன்பத்துப்பால். ஸோ திருக்குறளை மூன்று பகுப்பாக பிரிச்சாங்களா? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பாலில் நான்கு இயல்களும், பொருட்பாலில் மூன்று இயலும், இல்லற இன்பத்துப்பாலில் ரெண்டு இயலும் இருக்கும். வேப்புரை தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. ஸோ வேப்புரை தோல் அப்படின்னா மூங்கில் போன்ற தோல். அடுத்து பிறவினை சொ சொற்றொடர் சாரி பிறவினை சொற்றொடரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றாள், எழிலரசியால் சிலப்பதிகாரம் கற்பிக்கப்பட்டது. ஸோ இது வந்து செயப்பாட்டு வினை, செய்வினையில் பிறவினையில் செயப்பாட்டு வினை. எழிலரசி சிலப்பதிகாரம் கல்லால், சிலப்பதிகாரம் கல்லால் அப்படின்றது எதிர்மறை வாக்கியம். அடுத்து எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள், இதுதான் வந்து பிறவினை சொற்றொடர். கற்பித்தாள், இதுதான் ஆன்சர். Okay, thank you.